உம், பாட்டு தருகின்ற பாவைக்கு விண்ணை பந்து விளையாடும் பாலைக்கு, ஓ பாட்டு தருகின்ற பாவைக்கு விண்ணை பந்து விளையாடும் பாலைக்கு, ஒரு பாவலனோ மிக நெருக்கம், அவன் பாட்டில் அவளுக்கும் மயக்கம். ஒரு பாவலனோ மிக நெருக்கம், அவன் பாட்டில் அவளுக்கும் மயக்கம். கூட்டுக்குள் தானுள்ளான் நம்மைப் போல், ஒரு கோட்டுக்குள் வாழுவான் தன்னைப் போல். ஓ கூட்டுக்குள் தானுள்ளான் நம்மைப் போல், ஒரு கோட்டுக்குள் வாழுவான் தன்னைப் போல். நீரோட்டத்தில் நிழலைப் போல் ஒய்யாரமாகவே ஒட்டாமலே நீந்திச் செல்வான், அந்த உல்லாசத்தில் பாடல் பெய்வான். நீர் ஓட்டத்தில் நிழலைப் போல் ஒய்யாரமாகவே ஒட்டாமலே நீந்திச் செல்வான், அந்த உல்லாசத்தில் பாடல் பெய்வான். எந்த உறவும் இல்லாமல் இவன் எந்த பகையும் கொள்ளாமல், எந்த உறவும் இல்லாமல் இவன் எந்த பகையும் கொள்ளாமல், ஒரு சந்தன காட்டின் தென்றலை போல் வரும் சாவகாசம் ஒரு கர்வமோ, ஒரு சந்தன காட்டின் தென்றலை போல் வரும் சாவகாசம் ஒரு கர்வமோ, ஒரு செல்ல பிள்ளை குற்ற தர்மமோ. முற்றத்தின் பின் கைகள் கட்டி அந்த முக்கண்ணின் நடை போடும் ராவில், ஆஹா முற்றத்தின் பின் கைகள் கட்டி அந்த முக்கண்ணின் நடை போடும் ராவில், இவன் ஒற்றையாய் புள்ளியாய் ஒன்றுமே இல்லாத உயிர் சுடராய் உள்ளே ஒடுங்கும். இவன் ஒற்றையாய் புள்ளியாய் ஒன்றுமே இல்லாத உயிர் சுடராய் உள்ளே ஒடுங்கும். அந்த உன்மத்தத்தில் உண்மை துலங்கும். சொல் ஒவ்வொன்றாய் ஒவ்வொன்றாய் கிளம்பும், சொல் ஒவ்வொன்றாய் ஒவ்வொன்றாய் கிளம்பும். உன்னதமே இவன் ரசனை, அதன் உச்சமே இவன் சொல்லும் கவிதை. ஆஹா, உன்னதமே இவன் ரசனை, அதன் உச்சமே இவன் சொல்லும் கவிதை.
அவள் சந்நிதி வாசலில் சாந்தி கலையாமல் சன்னதம் கொண்டிடும் உள்ளம், அது சண்பக பூக்களின் பள்ளம், அங்கு சந்த கவிதைகள் துள்ளும். அது சண்பக பூக்களின் பள்ளம், அங்கு சந்த கவிதைகள் துள்ளும். திருவருள் குருவருள் இரண்டும் இந்த தேவனின் திருவிழியாகும். ஆஹா, திருவருள் குருவருள் இரண்டும் இந்த தேவனின் திருவிழியாகும். பல அருமைகள் இவன் முன்பு அடிமைகளாய் நின்று ஆனந்த கவரிகள் வீசும். இந்த அதிசயமே இயல்பாகும், இந்த அதிசயமே இயல்பாகும். அற்புதன் தோட்டத்து முல்லை இவன் அபிராமியின் செல்ல பிள்ளை. அற்புதன் தோட்டத்து முல்லை இவன் அபிராமியின் செல்ல பிள்ளை. இவன் கற்றதும் பெற்றதும் கட்டுப்படுத்தாத காற்றிவன் பேரென்ன சொல்லையா. கற்றதும் பெற்றதும் கட்டுப்படுத்தாத காற்றிவன் பேரென்ன சொல்லையா. தமிழ் கவிதையின் கண்மணி முத்தையா, தமிழ் கவிதையின் கண்மணி முத்தையா, தமிழ் கவிதையின் கண்மணி முத்தையா.